வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் மிகவும் சத்தும் சுவையும் நிறைந்த கோதுமை மாவில் பிஸ்கெட் வீட்டிலே செய்ய போகிறோம். அவன்லாம் பயன்படுத்த போகிறதில்ல, கடாயில் தான் வச்சு செய்ய போகிறோம். இதில் நாம் வெள்ளை சர்க்கரை, பேக்கிங் ஏஜென்ட் இந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. சிறியவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு biscuit. Hello viewers, welcome to Kappiyas village kitchen. நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, மெஷரிங் கப்பால் அரை கப்பு, அதை எடுத்து நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு கால் கப்பு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்க்கு பதில் நீங்கள் பட்டர் சேர்க்கலாம், இல்லை முழுவதுமாக நெய் சேர்க்கலாம், இல்லை முழுவதுமாக எண்ணெய் கூட சேர்க்கலாம். நான் கால் கப்பு நெய் எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். வேறு எண்ணெய் சேர்க்காதீங்க, வாசம் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கிறிஸ்ப்னஸ் கொடுக்கும் நமக்கு. இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து அடிச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா நாட்டு சர்க்கரை, அதை வந்து சேர்த்துருங்க. அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. இந்த நாட்டு சர்க்கரைக்கு பதில் நீங்கள் வெள்ளை சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும் போது அந்த சுவை வந்து ஒரு தனி சுவையாக இருந்தது, அவ்வளோ ஒரு அபாரமாக இருந்தது. இது கூட ஒரு ரெண்டு பிஞ்சு உப்பு சேர்த்தா போதும், அதிகமாக உப்பு சேர்த்துறாதீங்க. அந்த சர்க்கரை அந்த நெய் எண்ணெயில் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா அடிச்சிருங்க. இந்த அளவுக்கு பதமாக அடிச்சிருங்க. இப்போ நாம் மாவு ஜலிச்சுக்க போகிறோம். நம்ம வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவு மெஷரிங் கப்பால் நான் ஒன்றே கால் கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கப்பு மாவு சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்புக்கு அளவுக்காக தான் நான் சின்ன கப்பையே நான் அளவு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதை நல்லா ஜலிச்சுக்கோங்க. இதை ஜலிச்சுட்டு நாம் இந்த மாவை வந்து ஃபஸ்ட்டு கிளறிடலாம். அதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ மாவு தேவைன்றதை பொறுத்து நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை கிளறும் போதும் நீங்கள் அழுத்தி சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரியெல்லாம் மாவு பிசைஞ்சிடக்கூடாது. ஏன் பிசையக்கூடாதுன்னா பிஸ்கட் வந்துட்டு கடினமாக ஆகும். அதனால் லைட்டாக ஜென்டிலாக இதை நல்லா கிளறி விட்டு அந்த டாஸிங் பண்ணுற மாதிரி அதை அப்படியே நல்லா கிளறி விட்டு மெதுவாக வந்து செய்யுங்க. இப்போ நான் இதை எல்லாமே கலந்துட்டேன். இப்போ நம்ம அந்த கை சூட்டுக்கு அந்த சர்க்கரை இலக ஆரம்பிக்கும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். நான் மிச்சம் வச்சுருக்கிற கால் கப்பு மாவுமே சேர்த்துட்றேன் நான். சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து பால் சேர்த்து செய்யும் போது அந்த சுவை கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. விருப்பப்பட்டால் பால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இந்த பதமே வந்து உங்களுக்கு போதும். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறின பால் தான், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வாசத்துக்கு ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன் நான். நீங்கள் சீரக பொடி வேணும்னா நீங்கள் சீரகம் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம், அது ஒரு தனி சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அப்போ கூட அந்த மாவில் லைட்டாக அந்த பொலப்பொலப்பு தன்மை இருக்குது பாருங்கள். ரொம்ப அப்படியே வந்து கோதுமை மாவு மாதிரியே நமக்கு தெரியாது.
ஸோ இதை வந்து நம்ம கையிலேயே வந்து பட்டீஸ் வந்து ஷேப் பண்ணலாம். நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த தடிமன் வந்து கண்டிப்பாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு வந்து தடிமன் இருக்கணும். அந்த அளவுக்கு தடிமன் இருந்தால் தான் அது வெந்து வரும்போது நல்ல பதமாக இருக்குது, சரியான அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி கையிலேயே கூட நீங்கள் தட்டி எடுத்து வைக்கலாம். இல்லைன்னு சொன்னால் ஒரு தட்டு மேலேயோ இல்லை சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு மேலேயோ ஒரு மைக்கா போட்டுடுங்க. அதில் எண்ணெயெல்லாம் தடவணும்னு இல்லை, ஒரு சுத்தமான மைக்கா போட்டுட்டு இந்த மாவை எடுத்து அதில் வச்சு நீங்கள் அந்த மைக்காவை மேலே கவர் பண்ணி கையிலேயே ஒரு அழுத்தம் கொடுங்க. இப்போ நம்ம ரோலிங் பின் சப்பாத்தி திரட்டுறதை எடுத்து லைட்டாக வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு வந்து நம்ம திரட்டிக்கலாம். அந்த இன்ச் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், அந்த தடிமன் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் மாவு சைட்லலாம் விரிசல் வருதுன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து கட் தான் பண்ணிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கப்போ இல்லைன்னா உங்கள்கிட்ட குக்கீஸ் கட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் நாம் எடுத்த மாவுக்கு ஒரு மீடியம் சைஸில் ஒரு இருபது பிஸ்கட் வந்துச்சு. இப்போ நான் வந்து குக்கரில் வைக்க போகிறேன். நான் ரெண்டு விதமாக செய்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், குக்கரில் நான் சால்ட் போட்டிருக்கேன். சால்ட் போடணும்னு அவசியம் கிடையாது, சால்ட் சேர்க்காமலும் செய்யலாம். என்னென்னா நம்ம பாத்திரத்தோடைய தடிமன் வந்து அடி தடிமன் நல்லா இருக்கணும். குக்கர் மூடியில் இருக்கிற கேஸ்கட் விசில்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒரு ரிங் அது உள்ளே போட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க குக்கரை. நல்லா குக்கர் வந்து சூடாக இருக்கணும். இப்போ நாம் ஸ்டவ்வோடைய ஃப்ளேமை மீடியம் லோக்கு வந்து குறைச்சி வச்சிடலாம். ரொம்ப லோவில் வச்சிடாதீங்க, ஒரு மீடியம் லோவில் வச்சுருங்க. நீங்கள் தட்டில் பிஸ்கட்டை அடுக்கி அது உள்ளே வச்சுருங்க. நான் இட்லி தட்டில் வச்சுருக்கிறேன். இட்லி தட்டில் வந்து நீங்கள் சின்ன சைஸ் பிஸ்கட் வச்சிங்கன்னா ப்ளெயினாக வரும். பெரிய சைஸ் வச்சிங்கன்னா கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி தெரியும். நான் இப்போ வச்சுருக்க மாதிரி. இப்போ கடாயை வந்து நான் சும்மா தான் ப்ரீ ஹீட் பண்ண, சால்ட்டு போடாமல் அது மேலே ரிங்கு போட்டு தட்டில் நான் ப்ளெயினாக வந்துட்டு பிஸ்கட் அடுக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் பேக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் பேக் பண்ணுங்கள். அந்த டைம் வந்து மிகவும் சரியாக இருந்துச்சு மீடியம் லோ ஹீட்டில். நம்ம எடுக்கும் போது கலர் மாறி இருக்கும் பிஸ்கெட்டு. ஆனால் வந்து தொட்டு பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் தெரியும். வேகலை அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா கூல் பண்ணிவிடுங்க, நல்லா ஆறிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை உடச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கிறிஸ்பினஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த சுவை வந்து சொல்லவே வேண்டாம். நம்ம இனிமேல் கடையிலேயே பிஸ்கெட் வாங்க மாட்டோம் அப்படின்ற அளவில் அந்த சுவை வந்து இருந்தது. அந்த நெய் சேர்த்து நம்ம செய்தது, அந்த நெய் மணம் அவ்வளோ தூரம் இருந்தது அந்த கால் கப்பு நெய்க்கே. அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கால் கப்பு நெய் இதுக்கு வந்து போதுமானது தான். அதற்கு மேலே அதில் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு டீ டைம் பிஸ்கட் இவ்வளோ ஒரு சுவையும் சத்தும் நிறைந்ததாக நாம் வீட்டிலேயே செய்ய முடியும்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு கூட ரொம்ப பர்ஃபெக்டாக வரும்ன்றதை என்னால் சொல்ல முடியும். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே ஒரு பிடித்தமான பிஸ்கெட்டாக இது இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.